ஹலோ சார், நமஸ்காரம் மேடம்.
சொல்லுங்க சார், இப்போ இன்னைக்கு என்ன வர்ஷா சாரீஸ்ல என்னென்ன கலெக்ஷன் சார் வந்திருக்கு?
காட்டன் நம்மளது வந்துட்டு எல்லாத்துக்குமே காட்டன் சேலை தான்.
Okay sir.
இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இந்த காட்டன் சேலை is from Assam.
ம். Assam.
அசாம்லேருந்து வந்துட்டு இருக்கு.
ம்.
அசாம் காட்டன் வெரி சாஃப்ட்.
ம்.
இன்னும் வாஷ் பண்ணனாக்கா இன்னும் சாஃப்ட் ஆகிடும்.
Okay.
Pure cotton sarees from Assam.
ம்.
இது வந்துட்டு இதில் செல்ஃப் டு செல்ஃப், இதில் கான்ட்ராஸ்ட் கூட வரும்.
ஓகே. ம்.
ஜென்ரலி கான்ட்ராஸ்ட் தான் வரும்.
ம்.
ஆனால் இது செல்ஃப் டு செல்ஃப் இருக்கு.
ஓகே.
செல்ஃப் பல்லு, செல்ஃப் கலர்ல பாடி, பிளவுஸ் கூட வரும்.
Blouse self blouse plain.
Contrast இல்லை, பல்லு கூட செல்ஃப் தான் இருக்கு.
ம். பிளைன். ம்.
இதுல கூட 7-8 டிசைன் எனி டைம் ரெடி இருக்குமா.
ஓகே. இந்த மாதிரி குட்டி பார்டர் வந்து ஜரி பார்டர் இருக்கு.
ஜரி பார்டர் வந்துட்டு இருக்கு.
ஸோ செல்ஃப் பிளவுஸ் பிளைன்ல கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிளெயின்ல செல்ஃப் பிளவுஸ்.
ம். இதுல கலர் பாருங்க.
5-6 டிசைன்ஸ் ரெடி இருக்கும்.
ம். ஸோ கலர்லாம் பாருங்க. இது எல்லாமே வந்து டார்க் கலர்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
டார்க் கலர்ஸ்.
ம். ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கு பாருங்க. கலர் சார்ட்டுமே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எல்லாமே வந்து காட்டன் சாரீஸ் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் மேல நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்க. So all over India courier அவைலபிளா இருக்கு. ஸோ உங்க ஷாப்க்கு வேணாலும் இல்லை உங்க ஓன் யூஸ்க்கு வேணாலும் இவங்கள்ட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் சாரீ கூட கொரியர் பண்ணுவாங்க. ஸோ கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலர்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் இல்லை இந்த மாதிரினா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ வேற டிசைன் வேணாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க டிசைன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்துட்டு பியூர் காட்டன்ஸ்.
ம்.
பியூர் காட்டன்ஸ்னாக்கா Viva cotton from Gujarat, Rajkot.
okay, Vibha Cotton. ம்.
இந்த மாதிரி ஸ்டைப்ஸ்.
பல்லு.
இது பல்லு, இது ஸ்டைப்ஸ் பிளவுஸ்.
ம். Okay, blouse.
எல்லாம் டார்க் கலர் கான்செப்ட் தான் வரும்.
ம்.
ஜரி பார்டர் வரும்.
ம். ஸோ இந்த மாதிரி border பாருங்க, zari border.
எல்லாம் dark colour concept. Dark colour கான்செப்ட்னாக்கா இந்த மாதிரி கலர்ஸ் கான்செப்ட் தான் வரும்.
ம்.
4 கலரு, ஒரு 5-6 டிசைன் எனி டைம் ரெடி இருக்குமா.
ம். Okay sir.
Pure cottons from Gujarat, Rajkot, Viva cotton.
Gujarat Vibha cotton. ம். ம். இதுலேயே சேம் இன்னொரு டிசைனு.
Same varieties பாருங்க.
ம்.
இது ஒரு டிசைன்.
ம்.
ஒரு 5-6 டிசைன் எனி டைம் ரெடி இருக்குமா.
Okay sir.
Pure cottons from Gujarat, Rajkot.
okay. ம்.
3 கலர் 4 கலர், அதுலேருந்து ஜாஸ்தி கலர் வராது.
ஓகே.
எல்லாமே zari border, டார்க் கலர் கான்செப்ட் தான் வரும்.
ம்.
இல்லை லைட் கலர்ஸ் கேட்டானாக்கா இல்லை, எல்லா டார்க் கலர் கான்செப்ட்ஸ் தான் வரும்.
ம். ஓகே, எல்லாமே இதில் டார்க் கலர். ம். ம். Okay sir. So எல்லாமே பியூர் காட்டன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் டார்க் cotton தான் அவைலபிள்.
Pure cotton, pure cottons, dark colour concept, Viva cotton, Gujarat, Rajkot.
ம். Okay.
இது வந்துட்டு cotton sarees, pure cotton sarees from Manipur.
Manipur.
Manipur, north east part of India.
ம். ம்.
இது வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
ஓகே, சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் இருக்கு.
இதெல்லாம் ஒர்க், ஒர்க் பாருங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க டிசைன் எல்லாம்.
கீழே பெரிய பெரிய பார்டரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
Pure cotton sarees from Manipur.
ம்.
இது சேம் ஒரிஜினல்.
ஓகே.
நீங்க இதுல வருது, டசர் காட்டன்ல வருது.
ம்.
அந்த டசர் காட்டன் எல்லாம் 8000 ரூபாய், 10,000 ரூபாய், 12,000 ரூபாய் வரைக்கும் வரும்.
ம்.
இது கம்மி ரேட்.
ஓகே சார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே இதில் கொஞ்சம் லைட் டார்க் ரெண்டுமே மிக்ஸில் இருக்கு.
ஸோ டபுள் ஷேடு இருக்கு பாருங்க.
கலர் பாருங்க எவ்வளோ கான்ட்ராஸ்டில் super colour combinations.
so Saree ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு வேணாலும் நீங்கள் உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். சிங்கிள் saree கூட கொரியர் அவைலபிளாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ உங்கள் ஷாப்க்கு வேணும்.
இது வந்துட்டு சேம் saree வந்துட்டு டசர் சில்கில் வருதுமா. இது tussar silk duplicate type.
Okay sir. ம்
Tussar silk வந்துட்டு 10,000 ரூபாய் மேலே தான் இருக்கும்.
ம்
இது வந்துட்டு டசர் காட்டன்.
ஓகே.
டசர் காட்டன் இருந்தாங்க அது ரேட் கம்மி வந்துட்டு இருக்கு.
ம்
ஆனால் இதெல்லாம் வெரி எக்ஸ்க்ளூசிவ் சாரீஸ்.
ஓகே.
டசர் காட்டனுக்கு டூப்ளிகேட் சொல்லலாம்.
ம் இதுல கலர்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 10 கலர்ஸ் வந்து அவைலபிள்.
கலர் பாருங்க, எல்லாமே சூப்பர் காம்பினேஷன்ஸ், எல்லாமே சூப்பர் காம்பினேஷன்.
ம் ம்
எந்த கலர் கூட காடி கலர் இருக்கு, வெரி சூப்பர் கலர்ஸ் தான் இருக்கு இதுல.
ம் ம் ஸோ ஒவ்வொரு டிசைன் பார்த்தீங்கன்னா 8 to 10 colours வந்து அவைலபிள் இருக்கு.
8 to 10 கலர்ஸ். இதுல ரெண்டு டிசைன்ல மேல ஜாஸ்தி வராது. ஒன் டிசைன் ரெண்டு டிசைன் வந்து ஜாஸ்தி வராது.
ம் ஓகே. ஸோ இந்த டிசைனுமே சூப்பராக தான் இருக்கு. ஸோ வேற டிசைன் வேணாலும் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்துட்டு pure cotton sarees from Mumbai, cotton printed, budget friendly, office goers, school teachers, bank employees அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா சேலை.
Mumbai. ம் okay. ம் ம் ம்
Cotton sarees from Mumbai printed, full guarantee வரும், ஹோம் வாஷ் வரும்.
okay.
இது பாருங்க பிளவுஸ், இது பல்லு, இந்த மாதிரி பிளெயின் பிளவுஸ் வரும்.
ஸோ இது பாருங்க பல்லு, இந்த மாதிரி. ஓகே, பிளைன்ல பிளவுஸ். ஸோ பார்டர் பாருங்க, சில்வர் ஜரி பார்டர் இந்த மாதிரி வந்து இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல கலர்லாம் பாருங்க.
இதுல நாலு நாலு கலர் தான் வரும்.
ம் ஓகே.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சேலை, ரொம்ப exclusive pure cotton printed sarees from Mumbai.
ம் Okay. இதுல கலர்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலருமே பார்த்தா தெரியும்.
அஞ்சு கலர், ஒரு ஒரு டிசைன்ல நாலு அஞ்சு கலர், நாலு அஞ்சு கலர் தான் வரும்.
ம் ம்
ஒரு கலர்ல ஒரு டிசைன் வேணும்னாக்கா ஒரு 7 8 டிசைன்ஸ் ரெடி இருக்கும்.
ஓகே. இந்த மாதிரி சில்வர் ஜரி பார்டர்.
இப்போ இது காமிக்கிறது டார்க் கலர்ஸ், இதுல லைட் கலர்ஸ் கூட இருக்கும், இதுல பேஸ்டல் கலர்ஸ் கூட இருக்கும்.
ம் Okay sir. So இதெல்லாம் டார்க் கலர், லைட் கலர் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுவே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க colour chart friends. Thank you sir.
Thank you madam.